இந்த வீட்டை கடந்த 3 மாதங்களுக்கு முன்புதான் மருத்துவர் வாடகைக்கு எடுத்திருக்கிறார். இவர் அல் ஃபலாக் மருத்துவக் கல்லூரியில் படித்து வருகிறார். இதன் தொடர்ச்சியாக இந்தியாவில் ISIS நடத்தியிருந்த மிகப்பெரிய உயிரணு பயங்கரவாத கொலை திட்டம் முறியடிக்கப்பட்டுள்ளது. ஹைதராபாத் மருத்துவர் முகமது சையத் என்பவன் சந்ததிகளையே அளிக்கும் விஷம் கொண்ட Ricin என்ற விஷத்தை உணவு மற்றும் கோயில் பிரசாதங்கள், குடிநீரில் கலக்குவதற்கு வைத்திருந்த நிலையில் கைது செய்யப்பட்டு இருக்கிறான். இவன் Gujarat தில் கைது செய்யப்பட்டு இருக்கிறான். சீனாவில் இவன் MBBS படிப்பு முடித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் மத போதனைகள் கற்பிக்கப்பட்டு இந்த மருத்துவர் பயங்கரவாதியாக மாறியிருக்கிறான். Ricin என்ற விஷத்தை உணவு, கோவில் பிரசாதம், குடிநீரில் கலக்க வேண்டும் என்ற பணி இந்த மருத்துவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த விஷம் கலந்த தண்ணீரை குடித்தால், கோவில் பிரசாதத்தை சாப்பிட்டால் மரணம்தான் ஏற்படும். கோயிலுக்கு செல்பவர்கள் களைப்பில் தண்ணீர் குடிப்பார்கள், பின்னர் மரணம்தான் முடிவு. மதவாதம் இவர்களை ஆட்டுவிக்கிறது பாருங்கள். Ricin என்பது ஆமணக்கு விதைகளிலிருந்து எண்ணெய் எடுத்த பின்னர் தயாரிக்கப்படக்கூடியது. மிக அதிக விஷம் கொண்டது. இது உணவாக உட்கொண்டால் அல்லது ஊசியால் செலுத்தப்பட்டாலும் மனிதனை கொல்லும் சக்தி கொண்டது. அப்படி இந்த விஷத்தை எடுத்துக்கொண்டால் இதை குணப்படுத்துவதற்கான மருந்து தற்போது கிடையாது. ஆனால் தற்போது விற்கப்படும் ஆமணக்கு எண்ணெயில் இந்த விஷம் இருக்காது. இதில் இருக்கும் விஷத்தன்மை கொண்ட Ricin தனியாக பிரித்து எடுக்கப்படும். இது Ricin புரோட்டீன் என்று அழைக்கப்படுகிறது. Gujarat மாநிலத்தின் காந்தி நகருக்கு அருகில் Gujarat பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு 2025 நவம்பர் 9ஆம் தேதி கண்காணிப்பில் ஈடுபட்டு இருந்தனர்.